அதை வளர்த்துறதுக்கு எடுத்து வைக்கணுங்க. மாற்றி மாற்றி என்கிட்ட பேசாத போக முடியாது.
ஆள் இருக்கா? ஆள் இருக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டியிலேயே தற்சமயம் முதலாவதாக கல்லம்பட்டி சின்ன சின்னத்தம்பி, இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஊருக்குருவி யூடியூப் சேனல், மூன்றாவதாக குணசேகரம்பலம் நினைவாக மாங்குளம் பாரதி ராஜா, நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம், ஐந்தாவதாக வெள்ளரிப்பட்டி மாலுடைய கருப்பணசாமி துணை நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா, ஆறாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் தர்மேந்திரன், ஏழாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், எட்டாவதாக கருப்புக்கால் சிவனாயி. ஏ எங்கடா போற? போய்க்கடா போய்க்கடா மாமா, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், மூன்றாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஊர்க்குருவி யூடியூப் சேனல், நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம், ஐந்தாவதாக மாங்குளம் குணசேகரன் அம்பலம் நினைவாக பாரதி ராஜா, ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மாலுடைய கருப்பணசாமி துணை நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா. கடுமையான போராட்டம்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். கல்லம்பட்டியா, சூரக்குண்டா, பறவையா, கொடிமங்கலமா? ஓரங்கட்டிட்டு முத மாடை விட்டுரு. அப்படி இங்கிட்ட நல்லா நல்லா ஏறி ஓரங்கட்டிக்க. மாடு இங்கிட்டு தான் வருது. இல்லை அந்த இடத்துக்கிட்ட வீடு இருக்கு பாரு, அங்கே பாரு. ஆ அந்த கேப்பில் இடம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ அந்த செட்டில் வேகத்தில் போய்க்க போய்க்க மாடு பக்கம். அப்படியே போ அப்படியே போ. இல்லை இல்லை போ. இரு இரு. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பறவையா கொடிமங்கலமா? பறவையா கொடிமங்கலமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெக்குப்பட்டி பிரேம். கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக மாங்குளம் குணசேகரம் நினைவாக பாரதி ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி. அப்படியே இந்த செட்டிலே போ, இதுலேயே போ, இதுலேயே போ.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடி நிகிலேசா, கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம். ஆறாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் ஊர்க்குருவி யூடியூப் சேனல் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன். ஏழாவதாக வெள்ளரிப்பட்டி கார்முகில் ராஜா. போய்க்கிறா. கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியா போய்க்கிறா போய்க்கிறா மாடு போய். பதினெட்டாம் குடியா மாங்குளமா? பதினெட்டாம் குடியா மாங்குளமா? பதினெட்டாம் குடியா மாங்குளமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக மாங்குளம் குணசேகரம் நினைவாக பாரதி ராஜா மூன்றாவதாக. நான்காவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ். போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. ஆ ஆ அவ்வளோதான். போய்க்க போய்க்க. மாடு ரொம்ப பக்கம். ஆ நடைபெற்று கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, இரண்டாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், மூன்றாவதாக குணசேகரன் நினைவாக மாங்குளம் பாரதி ராஜா, நான்காவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு, ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெக்குப்பட்டி பிரேம், ஆறாவதாக பறவை, ஏழாவதாக வெள்ளரிப்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சூரக்குண்டா கல்லம்பட்டியா? சூரக்குண்டா கல்லம்பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, இரண்டாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன். ஏ போய்க்க போய்க்க அண்ணே அண்ணே போட போய்க்கணே. தூக்கம் வந்துடாமடா. அண்ணே டூ வீலர் கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கணே.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், ஓட்டி வருகின்ற சாரதி தர்மேந்திரன். இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி. மூன்றாவதாக மாங்குளம் குணசேகரம் நினைவாக பாரதி ராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி சேர்ந்த மணி. நான்காவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம். எட்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. வீடியோ மட்டும் ஸ்லோ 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 நேராக போய் நிப்பாட்டிடு. ஆமாம், ஸ்லோ ஸ்லோ. இப்போ மாடு பக்கத்தில் தூரமாக வருது. முதலாவதாக சூரக்குண்டு, இரண்டாவதாக கல்லம்பட்டி, மூன்றாவதாக மாங்குளம், நான்காவதாக பதினெட்டாம் குடி, ஐந்தாவதாக கொடிமங்கலம். கடுமையான போராட்டம். தெரியாது தெரியாது தெரியாது. கீழே வர்றீங்க, இங்கிட்டு வரலாம்ல. கொடியில் திருப்புங்க.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக மாங்குளம் குணசேகரம்மன் நினைவாக பாரதி ராஜா, ஓட்டி வருகிற சாரி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணி. இரண்டாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், ஓட்டி வருகிற சாரி பதினெட்டாம் குடி இன்பு. மூன்றாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், ஓட்டி வருகிற சாரதி தர்மேந்திரன். நான்காவதாக கல்லம்பட்டி சின்ன தம்பி சரவணா. இந்த அட்வான்ஸ் கொஞ்சம் லைட்டாக போகும். எட்டு வண்டிகளிலே தற்சமயம் மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மாங்குளம் குணசேகரன் நினைவாக பாரதி ராஜா, இரண்டாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், மூன்றாவதாக சூரக்குண்டு தர்மேந்திரன் பாலகிருஷ்ணன். ஏய் போய்க்கிறா இஞ்சா. ஆ சரி, அப்படியே அந்த ஊர் இருக்குல்ல சின்ன கணக்குள்ள, அதில் ரைட் சைடில் நிப்பாட்டிக்க. ஆ அந்த அந்த கடைக்கிட்ட நிப்பாட்டிக்க. பின்னாடி மாடு வருது, பின்னாடி காமிச்சு வந்துடுவோம். ஆனால் அநியாயம் பண்ண டூ வீலர் ஓவர். தெரியல, போ போ போயிட்டு
ஆறு வண்டி வருதுல்லண்ணே.
மூணு வருது. போய்க்க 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 போய்க்க. ஆ அப்புறம் ஒன்று ரெண்டை காமிக்க முடியாது. அப்படியே ஓரம் மட்டும் ஓரம் நட்டு. ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். போய்க்க அப்படியே போய்க்க, மாடு வேகமாக வருது, பெருசாக வருது, போய்க்க. ஆ போடா. ஆ அப்படியே போ, நேரமாக போ. இதை விட்டுட்டு அப்படியே ஒன்று ரெண்டு போ. அட பாவிகளா, எங்கடா வர? ஏடா புகை போடுறியா? அநியாயம் பண்றாங்க. ஆ இதுக்கு ஒரு ஐநூறு. அண்ணே சின்ன பாட்டிலாம் ஐநூறா? எட்டு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக மாங்குளம் குணசேகர அம்பலம் நினைவாக பாரதி ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணி. இரண்டாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. மூன்றாவதாக சூரக்கண்டு பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தர்மேந்திரன். நான்காவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெக்குப்பட்டி பிரேம். நார்மலாக இப்போ ஸ்லோடா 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 ஸ்லோ. கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியா மாங்குளமா? பதினெட்டாம் குடியா மாங்குளமா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சார் என்பு. போய்க்க போய்க்க அப்படியே போய்க்க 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 மாடு வேற சொல்லுது. எட்டு வண்டியில் இரண்டு வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக மாங்குளம் குணசேகரன் அன்பன் நினைவாக பாரதி ராஜா, மூன்றாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், நான்காவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, ஐந்தாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம், ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மாலுடை கருப்பணசாமி துணை கார்முகில் ராஜா. போ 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 போயிட்டே இரு போயிட்டே இரு, மாடை பிடிக்கலன்னா போயிட்டே இரு. ஆ அப்படின்னு பாட்டு.
இது ரெண்டு கொடி வாங்கின மாடு தான், பின்னால் வர மாடு தான்.
மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். கொடிமங்கலமா சூரக்குண்டா கல்லம்பட்டியா? கொடிமங்கலமா சூரக்குண்டா கல்லம்பட்டியா? கடுமையான போராட்டம். மூன்றாவதாக சூரக்குண்டு, நான்காவதாக கல்லம்பட்டி, ஐந்தாவதாக கொடிமங்கலம், ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மாலுடைய கருப்பணசாமி துணை நரசிங்கம்பட்டி கார்முகில் ராஜா.